உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. முத்திரை பதிக்கும் சித்திரை திருநாள் தமிழ் புத்தாண்டு வரப்போகிறது. ஒவ்வொருத்தருக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு வரும் பொழுதெல்லாம் ஒவ்வொரு நியூ இயரும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை நம்மிடையே ஏற்படுத்துகிறது. இந்த தமிழ் வருட பிறப்பு ஒரு பெரிய பெயர் எடுத்திருக்கிறது. காரணம் என்னவென்றால் இந்த வருடம் தமிழ் வருட பிறப்பை உலகமே உற்று நோக்குகிறது. காரணம் என்ன? 3 பெயர்ச்சிகள் இந்த வருடம் நடக்க போகுது. ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிருச்சு, அது ஒரு பெரிய போராட்டத்தோட நடந்து முடிஞ்சது. 29ஆம் தேதி மார்ச் 29 சனி பெயர்ச்சி நடந்து முடிஞ்சிருச்சு. அடுத்தது குரு பெயர்ச்சி வரப்போகிறது மே 14ஆம் தேதி. ராகு கேது பெயர்ச்சி வரப்போகிறது. இது இல்லாம நிறைய நாள் செவ்வாய் வந்து going to over stay in Kadagam, நீண்ட நாட்கள். அதே மாதிரி சுக்கிரன் உச்சம் பெற்று ரொம்ப நாள் ஓவர் ஸ்டே ஆக போறாரு மீனத்துல. என்ன சார் ஏதோ ஓவர் ஸ்டே அண்டர் ஸ்டேலாம் சொல்றீங்க? ஏன்னா இவங்கெல்லாம் ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் மாதிரி, இவங்க என்ன முடிவு வேணா எடுப்பாங்க. அதிகாரிகள், இவங்களை யாரும் கேட்க முடியாது. ஏன் ரொம்ப நாள் இருக்கீங்க, ஏன் ரொம்ப நாள் போவீங்க, அதெல்லாம் கேட்க முடியாது. திடீர்னு வக்கரமா வாங்க, திடீர்னு அப்படி ஒரு விலாவரியான ஒரு பலன்கள் தமிழ் புத்தாண்டு பலன்கள். ஏன்னா சனி பெயர்ச்சியில ஒண்ணு சொல்றீங்க குருஜி, குரு பெயர்ச்சியில ஒண்ணு சொல்றீங்க, ராகு கேது பெயர்ச்சியில ஒண்ணு சொல்றீங்க, எல்லாரும் போட்டு கன்ஃபியூஸ் ஆகிக்கிறீங்க. இதுதான் மூன்றும் கலந்த பலன் அப்படிங்கிறத நிச்சயமாக சொல்ல போகிறோம். வருகின்ற ஏப்ரல் 14ஆம் தேதி வரக்கூடிய விசுவாவசு தமிழ் வருட பிறப்பினுடைய பலன்களை ராசி ரீதியாக யாருக்கெல்லாம் குழந்தை கிடைக்க போகுது, யாருக்கெல்லாம் ஃபேமிலி லைஃப் நல்லபடியா பிரிந்தவர்கள் சேரப்போகிறீர்கள், வெளிநாடு செல்ல போகிறீர்கள், யாரெல்லாம் வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரங்களை எல்லாம் அடைய போகிறீர்கள், அதெல்லாம் பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசி ரீதியாக பார்த்து விடலாம். மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்களே. ஏன் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்கள்? மகர ராசிக்காரர்களுக்கு பொய் சொல்ல தெரியாது. அடிச்சு கேட்பாங்க, அப்பயும் சொல்லிடாதீங்க, என்னடா சொல்லக்கூடாதுங்கிற இந்த குளமே வத்துனாலும் என்ன பண்ணாலும் நீங்க உண்மையை சொல்லிடாதீங்க, என்ன உண்மையை சொல்லிடாதீங்கன்னே, எதனா சொல்லக்கூடாது சொல்லிட்டு போறா. அந்த மாதிரி மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையில எல்லாமே ஒரு த்ரில்லிங்காவே நடக்கும். உங்களுக்குமே கண்டென்ட் வாண்டடா வரும், வந்து உங்களை பிஸியாவே வச்சிருப்பாங்க. இது இன்னைக்கு நேற்று கிடையாது, எப்பயுமே மகர ராசிக்காரர்கள். காரணம் என்ன நடக்கும்னா, நீங்க பொய் சொல்ல மாட்டீங்க, உங்களுக்கு உண்மையை சொல்ல தெரியும். சில பேர் உண்மையை சொல்ல தெரியும், உண்மையை சொல்ல தெரியும்னே பயங்கரமா மாட்டிக்குவாங்க. சில பேர்லாம் கல்யாணம் ஆன முதல் நாள் அன்னைக்கு எல்லா உண்மையை சொல்றேன் பேர் வழின்னு அவனுடைய பழைய காதலி, பழைய காதலிக்கு முன்னாடி காதலி எல்லா கதையும் சொல்லிடுவான். அதையும் ஒரு வருஷமா நம்ம வீட்டுல ஒய்ஃபு ரொம்ப பொறுமைசாலி நினைச்சு எல்லா கதையும் சொல்லுவான். அவங்களும் அப்படியா அப்படியா அப்படின்னு எல்லாத்த கதையும் கேட்டுக்குவாங்க. இவன் சொல்லுவான், அந்த பெரியப்பா அவன் ஒரு வீணா போனான், நான் படிக்க வைக்கவே இல்லை, இவன்லாம் ஒரு மானம் கெட்டவன் எல்லாம் சொல்லுவாங்க. ஒரு வருஷம் கழிச்சு அதே பெரியப்பா வருவாரு. அதுக்கப்புறமா ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு இந்த வந்திருக்கு பாரு உங்க பெரியப்பா அப்படிம்பாங்க. இதே வந்திருக்கா, என்னம்மா ஒரு பெரியவங்களா மரியாதையா, அவனுக்கெல்லாம் என்ன மரியாதை, நீ தான் சொல்லியிருக்கிய அவனை பத்தி நிறையா.
சே, நம்ம தான் ரொம்ப கேவலப்பட்டோமோ. ஆனா பாருங்க, பெண்கள் ஒரு டீட்டெயில் கூட சொல்ல மாட்டாங்க. அவங்க நோட் பண்ணினா அவங்க அப்பா அம்மா அது அவங்க என்னமோ, ஆனா அவங்கள விட நம்ம நல்ல ஸ்டாண்டர்டா தான் இருப்போம். ஆனா அவங்க விட்டு கொடுக்காம மெயின்டைன் பண்ணுவாங்க. இது அவங்கள்ட்ட நம்ம கத்துக்க வேண்டிய பாடம். அவங்க அப்பா அம்மா உங்களுக்கு அப்பா அம்மா மாதிரி தான். ஆனா உங்க அப்பா அம்மா அது யாரோ, அதுக்கு கொஸ்டின் ஆன்சரே கிடையாது, இன்னைக்கு வரைக்கும் ஆன்சர் கிடையாது. இதெல்லாம் வந்து மேனேஜ் பண்ணியே வளர்ந்தவங்க மகர ராசிக்காரர்கள். உங்களுக்கு ராசி எப்படி? சோ இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்க போகிறது? அப்பாடா, இந்த வருடம் உங்களை விட்டு ஒரு சனி தொலைந்தது என்று வைத்துக் கொள்ளலாம். ஏழரை சனி ஒரு வழியா மேனத்துக்கு போய் சேர்ந்துட்டார். அப்போ உங்களுக்கு ஏழரை சனி ஓவர் ஆயிடுச்சு, இனிமேதான் நல்லா இருக்க போறீங்க. நம்பிக்கை துரோகங்களையே கண்டு பழகிய மகர ராசிக்காரர்கள் எல்லாரும் உங்க இன்னசென்ஸை ரொம்ப யூஸ் பண்ணிப்பாங்க. நீங்க ரொம்ப இன்னசென்ட். ஆனால் மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே அமைதியா இருந்து காரியம் சாதிப்பது மகர ராசிக்காரர்களுக்கு கைவந்த கலை. காரணம் என்னவென்றால் மகர ராசிக்காரர்களுக்கு பேச்சு நாலு கூடியவன் யாருன்னா செவ்வா. அந்த செவ்வா உங்களுக்கு பாதகாதிபதி, அளவா பேசுவாங்க. உங்களுக்கு இவங்க மகர ராசிக்காரர்களை நெருங்குறது ரொம்ப கஷ்டம். 11 கூடிய செவ்வாய் பகவான் பாதகாதிபதி. இந்த செவ்வாய் அதே மாதிரி இந்த வருடத்தில் நடக்கக்கூடிய மூன்று முக்கியமான நிகழ்வுகளாக கருதப்படுவது என்னவென்றால், இந்த சனியை சகாய சனின்னு நம்ம சொல்றோம். காரணம் என்னவென்றால் மகர ராசிக்காரருக்கு மூன்றாம் இடத்து சனி. மூன்றாம் இடத்து சனி உங்களுக்கு பல முக்கியமான உதவிகள் எல்லாம் செய்யக்கூடியவராக இருக்கிறார். மூன்றாம் இடத்து சனி. சனி தன் மூன்றாம் பார்வையாக 3, 4, 5 பார்க்கிறார். ஐந்தாம் இடம் என்பது புத்திரஸ்தானம். புத்திரஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும்போது குழந்தை பிறப்பிற்கான இதெல்லாம் பண்றார். உங்களுக்கு வந்து IVF IU எதுவும் இல்லாம இயற்கையிலேயே குழந்தை உண்டாகக்கூடிய ஒரு யோகங்கள் எல்லாம் உங்கள் காதலின் காரணமாகவே உங்களுக்கு குழந்தை கிடைக்கும், அதெல்லாம் பண்றார். அதே மாதிரி மூன்றாம் இடத்து சனி பகவான் 3லிருந்து 7ஆம் பார்வையாக உங்களுடைய ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அப்பாவோட உடல்நிலை ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நான் அடிக்கடி சொல்வேன், சனி 1000 தான் நல்லவனா இருந்தாலும் அவன் அப்பாவை பார்க்கறது ஆபத்து. சனிக்கும் அப்பாங்கிற கிரகத்துக்கும் ஆகவே ஆகாது. அப்பாங்கிற ஸ்தானத்துக்கான சூரியனுடைய ஜென்ம எதிரி சனி, சூரியனுடைய ஜென்ம எதிரி ராகு. சோ இதெல்லாம் அப்பாங்கிற பாவகத்துக்கு எதிரான ஒரு கிரகங்கள். ஆகையினால அப்பா ஸ்தானம் வந்து வீக் ஆயிடும். அதே மாதிரி மகர ராசிக்காரர்களுக்கு சனி 10ஆம் பார்வையாக 12ஆம் இடத்தை பார்க்கிறான். 12ஆம் இடம் என்பது அயன சயனஸ்தானம். 12ஆம் இடம் என்பது உங்களுக்கு விரயஸ்தானம். இதெல்லாத்தையும் சனி பகவான் பார்க்கும் பொழுது உங்களுடைய இது வந்து அதிகமாகிறது. என்ன சொல்றது, உங்களுடைய செலவீனங்கள் குறைகிறது. தாம்பத்திய உறவு உங்களுக்கும் கணவருக்கும் உள்ள இன்டிமெசிங்கிறது அதிகமாக, நெருக்கம் அதிகமாகிறது. அதே மாதிரி சனி பகவான் தரும் நற்பலன்கள் இதெல்லாம் தான். சோ அப்ப நெருக்கம் அதிகமான அந்த பக்கம் அவுட்புட். சனி 12 பார்க்கிறார், இந்த பக்கம் மூன்றாம் பார்வையா குழந்தையை பார்க்கிறார். அது ஆட்டோமேட்டிக்கா பிள்ளை இல்லாமல் தவிப்பவர்களுக்கெல்லாம் குழந்தை கிடைக்கும். சனியே வந்து ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் உங்க சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா சொத்தை அப்படியே அள்ளி கொடுப்பார். என்னென்ன சொத்து வேணுமோ.
எல்லாம் அள்ளி கொடுப்பார் சனி பகவான். வந்து அதே மாதிரி வந்து வேற என்னெல்லாம் சிறப்பான பலன்கள் என்றால், சனி பகவான் பார்க்கும் பார்வையோடு குரு பகவான் பார்க்கும் பார்வை. 12 கூடிய குரு பகவான் 6ஆம் வீட்டில் மறைகிறார். 12 கூடியவன் 6ஆம் வீட்டில் விபரீத ராஜயோகத்தை உண்டு பண்ணுகிறார். சனி பகவான் தரக்கூடிய, குரு பகவான் தரக்கூடிய நற்பலனாக விபரீத ராஜயோகத்தை தருகிறார். இந்த ராஜயோகத்தை தருகின்ற குரு பகவான் 6ஆம் வீட்டிலிருந்து 5ஆம் பார்வையாக உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்க்கிறார். 10ஆம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும்போது சிறப்பா தொழில் கிடைக்கும். இது வரைக்கும் வந்து ஒரு முகாந்திரமே கிடையாது, வேலை அமைப்பே இல்லை அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் உண்டு. அதே மாதிரி குரு பகவான் 7ஆம் பார்வையாக 12ஆம் இடத்தை பார்க்கிறார். 12ங்கிறது இறை சம்பந்தப்பட்ட வழிபாடுகள், குரு பார்வைங்கிறதுனால இறை சம்பந்தப்பட்ட முன்வினை பயன்கள், தெய்வத்துக்கு ஏதாவது வேண்டி இருந்தீங்கன்னா அது சரியாகக்கூடிய அம்சங்கள் போன்றவை எல்லாம் அந்த 12ஆம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதால் ஏற்படக்கூடிய நற்பலன்கள். அந்த 12ஆம் வீட்டை பார்க்கிற 12 1 2 அடுத்து வந்து 2ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். 2ஆம் இடத்தில் வரக்கூடிய ராகு, இந்த ராகு பெரும் பணத்தை உண்டு பண்ணுகிறார். நிறைய பேர் நினைச்சுக்கிறீங்க மகர ராசிக்காரர்கள் நமக்கு சர்ப்பதோஷம் தொடங்கிருச்சு. சில மீடியாக்கள்லாம் சொல்றாங்க மகர ராசிக்காரங்களுக்கு சர்ப்பதோஷம் தொடங்கிருச்சு. சர்ப்பதோஷம் என்பது என்னவென்றால் நண்பர்களே, 2ல கேது 8ல ராகு இருந்தா அதுதான் சர்ப்பதோஷம். 2ல ராகு 8ல கேது இருந்தா அதுக்கு பேரு தோஷம் கிடையாது. 2க்குரிய ராகு பெரும்பணத்தை அள்ளித்தரக்கூடியவராக இருக்கிறார். பெரும்பணம், நிறைய பணம் கிடைக்கும். அதே மாதிரி வந்து 2ஆம் இடத்து ராகு எதையுமே பிரஸ்தாபமா விரிவாக பண்ணக்கூடியவர். ராகுனாலே பிரம்மாண்டம்னு பேரு, பிரம்மாண்டம். அப்போ 2ஆம் இடம் என்பது தனஸ்தானம், 2ஆம் இடம் என்பது கல்விஸ்தானம் என்பதால் பிரம்மாண்ட கல்வி அறிவு போன்றவற்றை உங்களுக்கு வந்து தருகிறார். ராகு பகவான் தரும் நற்பலனாக தருகிறார். 2ஆம் இடத்துல ராகு. அதே மாதிரி வந்து உங்களுக்கு மகர ராசிக்கு அப்படியே 8ஆம் இடத்துல கேது. இந்த 2 8ல கேது இருக்கிறதா கொஞ்சம் ஆபத்து. 8ங்கிறது மாங்கல்ய பலம், ஆயுள் பாவம். அதுல கேது வர்றது கொஞ்சம் ஜாக்கிரதையா பாத்துக்கணும். அதே மாதிரி செவ்வாய் பகவான் உங்களுக்கு 6ஆம் வீட்டிலிருந்து 7ஆம் வீட்டிலேயே ரொம்ப நாள் லாங் ஸ்டேவா இருக்க போறார். ஒரு 3-4 மாசம் இருக்க போறார். அவர் பாதகாதிபதி, பல்லு புடுங்கின பாம்பு, நீச்சம் என்றாலுமே அவர் 7ஆம் வீட்டில் இருப்பது கொஞ்சம் ஆபத்து. கணவரோட கொஞ்சம் முன்ன பின்ன உங்களுக்கு வந்து சண்டைகள் வரும், ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க. 5 கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று 3ஆம் வீட்டில் இருக்கிறார். அப்ப என்ன ஆகும்னா, யோகாதிபதி 3ஆம் வீட்டில் இருக்கும்போது உங்களுடைய சகோதரர்களால் கிடைக்கக்கூடிய யோகம், முயற்சியால் கிடைக்கக்கூடிய யோகங்கள் என்பது அதிகமாகும். கிட்டத்தட்ட 3-4 மாசம் இருக்கார். அதனால மிக அற்புதமான 10 கூடியவனும் அவன் தான். புதிய தொழில் கிடைக்க போகிறது. மகர ராசிக்காரர்கள் உங்களுடைய தொழில் வளர்ச்சியால் பிரம்மாண்டமான பணத்தை சம்பாதிப்பீங்க. நிறைய வீடு வீடா சொத்து சொத்தா சேர்த்துவீங்க. வாழ்த்துக்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.